வணக்கம் வாங்க. இன்றைக்கி லட்சுமி வீட்டு தோட்டத்தில் வந்து இந்த பன்னீர் பட்டன் ரோஸில் வந்து குச்சி எல்லாம் அங்கங்கே காஞ்சி போச்சு. அந்த காஞ்சி போன குச்சியெல்லாம் நம்ம வந்து ஒடிச்சு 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 விட்டோம்னா தான் வந்து செடி மறுபடியும் நல்லா தழையும். ஏன்னா ஒரு டைம் பூ பூத்துருச்சுன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ குச்சி காஞ்சி நான் ஒடிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி குச்சிகளெல்லாம் நம்ம ஒடிச்சு விட்டுறானு. ஏன்னா செடியிலே விட்டோம்னா அது ஒரு மாதிரி செடி பார்த்தாலே என்னமோ கருகி போன மாதிரி தெரியும். பாருங்க எவ்வளோ பெரிய குச்சி, பாதி குச்சி காஞ்சி போச்சு. நம்ம அதை ஒடிச்சு விட்டோம்னா வேறு கிளைகள் நல்லா புதுசாக தளிர்த்து வரும். அப்போ தான் வந்து அடிக்கட்டை நல்லா கனமாகும். ஏன்னா நம்ம இந்த காஞ்சி போன குச்சி விட்டுருந்தோம்னாலும் இப்போ செடி பூரா குச்சி குச்சியாக குச்சி குச்சியாக தான் தெரியும். பாருங்கள் கீழேலாம் எத்தனை குச்சி. இந்த கு இந்த செடி வச்சு நான் ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த பன்னீர் ரோஸு வந்து பூத்துக்கிட்டே தான் இருக்குது. இது பன்னீர் பட்டன் ரோஸு பூத்துக்கிட்டே தான் இருக்குது. செடியில் எப்போ பார்த்தாலும் பூ இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும், செடி வந்து அப்பப்போ நம்ம வந்து பராமரிப்பு பண்ணிக்கணும். இதெல்லாம் ஒடிச்சு விட்டுட்டு மண்ணை கிளறி விட்டு.